அனைவருக்கும் வணக்கம். Welcome to J S R I A S Academy. நம்ம J S R I A S Academy group four கிளாஸஸில் நம்ம ஃபஸ்ட்டு டாப்பிக்கான சிம்பிளிஃபிகேஷனில் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர்த் மாடல் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் சிஸ்டம் பார்த்துருப்போம், அப்புறம் போர்ட் மாஸ் பார்த்துருப்போம், அப்புறம் பார் டைப் கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. அப்புறம் யூனிட் டிஜிட் கண்டுபிடிக்கிறதுலாம் எப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம இப்போ பார்க்க போகிறது என்ன, ஒரு சின்ன ஷார்ட்கட், சரிங்களா? ஸோ அடிக்கடி இந்த மாடல் கொஸ்டினும் கேட்குறாங்க, ஓகேவா? ஸோ என்னன்னா x plus one by x equal to ஏதோ ஒரு நம்பர் சம்திங் கொடுத்துட்டு x square plus one by x square என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து எக்ஸ் கியூபும் கொடுப்பாங்க. நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கொயர் கியூப் வரைக்கும் தான் கேட்குறாங்க. எக்ஸ் பவர் ஃபோரு ஃபைவ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங், எஸ்எஸ்சி அந்த மாதிரி இடத்துல தான் கேட்குறாங்க. அதனால நமக்கு இந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டா போதும். ஸோ ஸ்கொயருக்கும் கியூபுக்கும் எப்படி நம்ம ஷார்ட்டாக போடுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்கிறேன். இப்போ ஸ்கொயர் கொஸ்டினில் கேட்கறது ஸ்கொயராக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு ஷார்ட்கட் ஃபார்முலா இருக்குது. என்னன்னா x square plus or minus two, சரிங்களா? ஸோ இந்த ஷார்ட்கட் ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க ஸ்கொயராக இருந்தால், சரிங்களா? சப்போஸ் கியூபாக இருந்தால் என்னன்னு சொல்லி நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் வந்து அதுதான் வரும், இன்னும் ரெண்டு கொஸ்டின் தள்ளி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் வருமா மைனஸ் வருமானு கண்டுபிடிக்கணும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இங்கே கொஸ்டின்ல ரெண்டு வேல்யூ கொடுத்துருக்காங்க பாருங்க. இது ஒரு வேல்யூ, இது ஒரு வேல்யூ, சரிங்களா? ஸோ இதுல என்ன சிம்பிள் நடுவில் இருக்குன்னு பாருங்க. ஒரு இடத்துல பிளஸ் இருக்கு, இன்னொரு இடத்துலயும் பிளஸ் இருக்கு. இந்த சிம்பிளை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த இடத்துல பிளஸ் வருமா மைனஸ் வருமா நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஆக்சுவலாக இந்த ஃபார்முலா படியும் போடலாம். ஸோ இந்த மாதிரி ஷார்ட்டாக போட்டோம்னா நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் ஷார்ட்கட்லேயே சொல்லித்தரேன் இதை, ஓகேவா? ஸோ பிளஸ் அண்ட் பிளஸ் இது ரெண்டும் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் மைனஸ் யூஸ் பண்ணணும். X square minus two use பண்ணணும், ஓகேவா? அடுத்தது ஒன்று ப்ளஸ்ஸு இன்னொன்று மைனஸ் அப்படின்னா மைனஸ் தான் யூஸ் பண்ணணும். அடுத்து ஃபர்ஸ்ட் மைனஸு, அடுத்தது ப்ளஸ், அப்பயும் மைனஸ் தான். ரெண்டுமே மைனஸாக இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளஸ் யூஸ் பண்ணணும், சரிங்களா? ஸோ இது நம்ம ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டுமே மைனஸாக இருந்தால் மட்டும்தான் ப்ளஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். வேறு எந்த காம்பினேஷனில் கொடுத்தாலும் நம்ம மைனஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மைண்டில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே ப்ளஸ், இங்கேயும் ப்ளஸ். அப்போ நம்ம இந்த ஃபார்முலாவை எப்படி எழுதணும்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ, இப்படி தான் நம்ம இந்த ஃபார்முலா எழுதுற மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ அப்போது இதில் எக்ஸோட வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்டிட் பண்ணணும். எக்ஸோட வேல்யூ என்னன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் ஈக்குவல்ட்டுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வேல்யூ சம்திங் கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? ஸோ கொஸ்டின்ல த்ரீன்னு கொடுத்துருக்காங்களா, இதை தான் நீங்கள் எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும் இந்த ஃபார்முலாவுக்கு, ஓகேவா? அப்போது three square minus two, three ஸ்கொயரோட value nine minus two equal to seven, சரிங்களா? ஸோ அப்போது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன, ஆப்ஷன் ஏ செவன், ஓகேவா? ஸோ இன்னும் அடுத்த கொஸ்டின்லாம் பார்த்தா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புரிஞ்சிடும், ஓகேவா? ஸோ இங்கே வந்து பாருங்க, நமக்கு வந்து ஓகே, இங்கே ஸ்கொயரில் கியூப்ல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ கியூப்ல கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கான ஃபார்முலா என்ன நான் சொல்லிடுறேன். முதல் சொன்னது x square plus or minus டூவா, இங்கே கியூப்ல கொடுத்துருந்தாங்கன்னா x cube plus or minus three x. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து கியூப்ல கொடுத்தா formula, x cube plus or minus three x. ஸ்கொயராக இருந்துச்சுன்னா x square plus or minus two. ஓகேவா? ஸோ அங்கே ப்ளஸ் யூஸ் பண்ணுமா மைனஸ் யூஸ் பண்ணுமான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஸோ போன கொஸ்டினில் ஒரு ஒரு கண்டிஷன் சொல்லியிருப்போம்ல, அதே சேம் கண்டிஷன் தான் இங்கேயும். சரிங்களா? ஸோ அப்போது இங்கே வந்து ரெண்டுமே மைனஸ்னு இருக்குது. அப்போ என்ன ஃபார்முலாவில் யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு ரெண்டுமே மைனஸாக இருந்தால் மட்டும்தான் ப்ளஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ இந்த கொஸ்டினுக்கான formula x cube plus three x. ஓகேங்களா? ஸோ எக்ஸோட வேல்யூ எங்கேருந்து எடுக்கணும்னா கொஸ்டின்லேருந்து தான் எடுக்கணும். சரிங்களா? ஸோ கொஸ்டினில் ஈக்குவல் டுன்னு சொல்லிட்டு ஏதோ நம்பர் கொடுத்துருப்பாங்க. இங்கே ஒன் கொடுத்துருக்காங்களா, அதுதான் நீங்கள் எக்ஸோட வேல்யூவை எடுத்துக்கணும். So one plus three into one, so one plus three equal to four. அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னா ஃபோர். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக போட்டுடலாம். இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க. இங்கேயும் கியூப் தான் கேட்டிருக்காங்க, ரெண்டுமே மைனஸ்ல இருக்கு. அப்போ ஃபார்முலா என்ன வரும்? X cube plus three x. சரிங்களா? இதுல எக்ஸோட வேல்யூவா நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் நீங்க இங்க கொண்டு வந்து எக்ஸோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணணும். ஸோ இங்கேயும் எக்ஸ் இருக்கு, கொஸ்டின்ல கொடுக்கறதுல இங்கேயும் எக்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. ஓகேங்களா? இந்த எக்ஸ் வேற, இந்த எக்ஸ் வேற. இது வந்து ஷார்ட்கட்டுக்காக நான் கொடுக்குற ஒரு ஃபார்முலா மாதிரி நான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல a cube plus or minus three a அப்படின்னு கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். வேற ஏதாவது லெட்டர்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. அப்போது எக்ஸோட வேல்யூ ஃபோர்னு சப்ஸ்டிட் பண்ணால் four cube plus three into four, four கியூபோட value sixty four, three into ஃபோரோட வேல்யூ டுவெல். ஸோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம்னா செவன்ட்டி சிக்ஸ், ஆப்ஷன் சி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சரிங்களா? ஸோ அப்போ ஸ்கொயரில் கொஸ்டின் கேட்டாலும் கியூப்ல கொஸ்டின் கேட்டாலும் உங்களுக்கு இது போட தெரிஞ்சிருக்கணும். ஸ்கொயரில் கேட்டாங்கன்னா x square plus or minus two, கியூப்ல கேட்டாங்கன்னா x cube plus or minus three x. சரிங்களா? இதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும், அதில் ப்ளஸ் யூஸ் பண்ணுமா மைனஸ் யூஸ் பண்ணுமாங்கிறதுக்கான கண்டிஷன் எழுதி போட்டிருக்கேன். ஸோ கொஸ்டினில் கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டு வேல்யூலையுமே மைனஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ப்ளஸ் யூஸ் பண்ணணும். வேறு எந்த காம்பினேஷனாக இருந்தாலும் ஃபார்முலாவில் நீங்கள் மைனஸ் தான் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? எக்ஸோட வேல்யூ நீங்கள் கொஸ்டினில் ஒரு வேல்யூ கொடுத்துருப்பாங்க, ஏதோ ஒரு நம்பர், அந்த நம்பர்ல தான் நீங்கள் எக்ஸோட வேல்யூ எடுத்து சப்ஸ்டிட் பண்ணணும். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணுறதுக்கான ரூல்ஸு அண்ட் கண்டிஷன்ஸ். ஓகேவா? அடுத்தது பாருங்க, அடுத்தது ரொம்ப சிம்பிளான ஒரு மாடல் கொஸ்டின் தான். சரிங்களா? ஸோ இது வந்து பாருங்க, இந்த மாதிரி ரூட்குள்ள நிறைய நம்பர்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க, ஃபைனலாக ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ டிஎன்பிஎஸ்சியில் இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்தாங்கன்னா அது ரொம்ப டேரெக்டாக சிம்பிளாக போடலாம். இதுவே நீங்கள் எஸ்எஸ்சி பேங்கிங், நான் எப்பயுமே சொல்கிறது தான், டிஎன்பிஎஸ்சி மேக்ஸ் வேறு, எஸ்எஸ்சி பேங்கிங் மேக்ஸ் வேறு. டிஎன்பிஎஸ்சியில் பேசிக் லெவல் மேக்ஸ் தான் இருக்கும், எஸ்எஸ்சி அண்ட் பேங்கிங்லாம் அட்வான்ஸ் லெவலில் மேக்ஸிங் மேக்ஸ் இருக்கும். இப்போ இந்த கொஸ்டினை நீங்கள் எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் லாஸ்ட்லேருந்து ரூட் எடுத்துக்கிட்டே வரும். அதாவது ப்ரொசீஜர் படி போடணும்னா ஏன் ஷார்ட்கட்லேயும் போடலாம், அது எப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் சொல்கிறேன். இப்போ இந்த எயிட்டி ஒன்னுக்கு நீங்கள் ரூட் எடுத்தீங்கன்னா என்ன வரும்? நைன் வரும். சரிங்களா? அந்த நைனை கொண்டு வந்து இந்த செவன் கூட ஆட் பண்ணிங்கன்னா சிக்ஸ்டீன்னு மாறும். அப்போ ரூட் சிக்ஸ்டீன் வரும்.
இப்போ சிக்ஸ்டீனுக்கு ரூட் எடுத்தோம்னா ஃபோர்னு வரும். சரிங்களா? அந்த ஃபோரை கொண்டு வந்து இந்த சிக்ஸ்டி கூட ஆட் பண்ணிங்கன்னா இது சிக்ஸ்டி ஃபோர்னு மாறும். இப்போ சிக்ஸ்டி ஃபோருக்கு ரூட் எடுத்தீங்கன்னா எயிட்டுன்னு மாறும். அந்த எயிட்டை கொண்டு வந்து இந்த டூ ஃபார்ட்டி எயிட் கூட ஆட் பண்ணிங்கன்னா டூ ஃபிஃப்டி சிக்ஸ்னு மாறும். சரிங்களா? இப்போ டூ ஃபிஃப்டி சிக்ஸுக்கு ரூட் எடுத்தோம்னா சிக்ஸ்டீன்னு கிடைக்கும். அந்த சிக்ஸ்டீனை கொண்டு வந்து இந்த சிக்ஸ் not nine கூட ஆட் பண்ணிங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ரூட் எடுத்தால் ஆன்சர் டுவெண்ட்டி ஃபைவ்னு வரும். சரிங்களா? ஸோ இதுதான் ஃபைனல் ஆன்சர். நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு நம்பரையும் கண்டுபிடிச்சி ஆட் பண்ணிக்கிட்டே போகணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் என்ன நம்பர் இருக்குன்னு பார்த்துங்க, சிக்ஸ் not nine. சரிங்களா? அந்த சிக்ஸ் not நைனுக்கு அடுத்தது என்ன சிம்பிள், ப்ளஸ் இருக்கா மைனஸ் இருக்கான்னு பாருங்க. ப்ளஸ் இருந்துச்சு அப்படின்னா, ஸோ ப்ளஸ் தான் இங்கே இருக்கு. ஸோ ப்ளஸ் இருந்துச்சுன்னா இந்த அறுநூத்தி ஒம்போதுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய பர்ஃபெக்டான ஸ்கொயர் வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஸோ அது நமக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் square values at least one to ஒரு தேர்ட்டி வரைக்கும் நீங்கள் மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ வேற வழியே இல்லை. அடுத்தது கியூப் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஒன் டு ஃபிஃப்டீன் வரைக்குமாச்சும் நீங்கள் மெமரி பண்ணிக்கோங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம நிறைய கொஷின்ஸை சால்வ் பண்ணுறது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சால்வ் பண்ணணும், ஈஸியாகவும் இருக்கும். அப்போ சிக்ஸ் not nine இந்த கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. அப்புறம் அடுத்தது ப்ளஸ் சிம்பிள் இருக்கு. அப்போ இந்த அறுநூத்தி ஒன்பதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பர்ஃபெக்டான ஸ்கொயர் வேல்யூ என்னன்னு பாருங்க. அறுநூத்தி இருபத்தஞ்சு தான் இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பர்ஃபெக்டான ஸ்கொயர் வேல்யூ. இந்த அறுநூத்தி இருபத்தஞ்சுக்கு மட்டும் ரூட் எடுத்தா போதும், உங்களுக்கு இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு ஆன்சர் கிடைச்சிடும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஷார்ட்டாக போடுறது. அடுத்தது இதே மாடல் கொஸ்டின். இப்போ five plus eleven plus nineteen plus twenty nine plus forty nine இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் ஒன்று ஒன்றா லாஸ்ட் வந்து ரூட் எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கடைசியில் ஒரு வேல்யூ கிடைக்கும். அதுக்கு ரூட் எடுத்தீங்கன்னா ஆன்சர் த்ரீன்னு கிடைக்குமா. அதை நம்ம ஃபர்ஸ்ட்லேயே கண்டுபிடிச்சிக்கலாம். எப்படின்னா என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க, ஃபைவ் கொடுத்துருக்காங்க, அடுத்தது ப்ளஸ் இருக்குது. அப்போ ஃபைவுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய பர்ஃபெக்டான ஸ்கொயர் வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நைன் தான். சரிங்களா? ஸோ இந்த நைனுக்கு ரூட் எடுத்தால் போதும், நமக்கு த்ரீன்னு சொல்லிட்டு ஆன்சர் கிடைச்சிடும். சரிங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தான். அடுத்தது பாருங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது இந்த மாதிரி simplification நமக்கு போட சொல்லி நிறைய கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க. அதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த மாடலில் கொஸ்டின் கொடுக்குறாங்க அப்படின்னா இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. என்ன கிடைக்கும்? த்ரீ இன்டூ டூ வந்து சிக்ஸு, சிக்ஸ் மைனஸ் ஒன் வந்து seven. So seven by sorry six minus one five. So five by three into அடுத்து செகண்ட் இது பாருங்க, ஃபைவ் இன்டூ டூ டென்னு, டென் மைனஸ் த்ரீ வந்து seven. So seven by five. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, seven into two fourteen, fourteen minus five வந்து eleven. So eleven divided by seven. அடுத்தது எக்ஸட்ரா லாஸ்ட்ல ட்ரிபிள் நைன் இன்ட்டு டூ. சரிங்களா? So triple nine into two பண்ணிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுன்னு இருக்கும். அதுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மைனஸ் பண்ணிங்கன்னா ஆயிரத்தி ஒன்றுன்னு கிடைக்கும். Divided by ட்ரிபிள் நைன். சரிங்களா? ஸோ இந்த மாடலில் கொடுக்குற கொஷின்ஸ் எல்லாமே எப்படி இருக்கும்னா, ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டை வச்சு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இங்கேயும் ஃபைவ் இருக்கா, இங்கேயும் ஃபைவ். ஓகேங்களா? இங்கே செவன் இருக்கா, இங்கேயும் செவன். அடுத்து இங்கே லெவன் இருக்கா, அப்போ அதுக்கு அடுத்து வரக்கூடிய நம்பர்லையும் டிவைடில் லெவன் தான் இருக்கும், அதுவும் கேன்சல் ஆகிடும். அப்படியே இந்த மாதிரி கேன்சல் பண்ணிட்டு வந்தோம்னா இங்கே முன்னாடி இருக்கிற நம்பரும் இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த ட்ரிபிள் நைனும் கேன்சல் ஆகும். சரிங்களா? அப்போ ஃபைனலாக நமக்கு என்ன இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் நம்பரில் டிவிஷனில் என்ன நம்பர் இருக்கோ அதுவும், லாஸ்ட் நம்பரில் நியூமரேட்டரில் என்ன நம்பர் இருக்கோ அதுவும் மட்டும் தான் மிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, நீங்கள் எதை கேன்சல் பண்ணுறீங்க? ஸோ ஃபர்ஸ்ட் நம்பரில் நியூமரேட்டர் கேன்சல் பண்ணீங்கன்னா டினாமினேட்டர் கேன்சல் ஆகிற மாதிரி இருக்கான்னு பாருங்க. நியூமரேட்டர் கேன்சல் ஆயிடுச்சுன்னா இங்கே ஒன் பை த்ரீ அப்படியே இருக்குமா? அப்போது லாஸ்ட்டில் இங்கே நியூமரேட்டர் கேன்சல் ஆச்சுன்னா இங்கே கண்டிப்பாக டினாமினேட்டர் தான் கேன்சல் ஆகும். ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன இருக்கும்? ஒன் டபுள் ஜீரோ ஒன் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா one double zero one divided by த்ரீன்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின். இப்போ இந்த கொஸ்டின் என்னன்னா காஞ்சிகேட் எடுக்கிறது. சரிங்களா? ஸோ காஞ்சிகேட்னா என்னன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். இப்போ one plus root three plus root five இந்த மாதிரி ஒரு நம்பர் இருக்குது. இதோட காஞ்சிகேட் எடுக்கிறது எப்படின்னா, கீழே என்ன நம்பர் இருக்கோ அதை அப்படியே பாருங்க. Root three plus root five இருக்கா? So one divided by root three plus root five அப்படியே எழுதிட்டு இன்டூ அதனுடைய சைனை மாற்றிட்டு மேலே எங்களே மல்டிப்ளை பண்ணுங்க. இங்கே ப்ளஸ் சைன் இருக்கா? அப்போது root three minus root five divided by root three minus root five. இதுதான் காஞ்சிகேட் எடுக்கிறது. சரிங்களா? ஸோ இங்கே டிவிஷனில் என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்க. அந்த வேல்யூ அப்படியே எடுத்து எழுத போறீங்க. என்ன ஒரே ஒரு சேஞ்சுனா இங்கே ப்ளஸ் இருந்துச்சுன்னா இங்கே மைனஸ் போடணும், இங்கே மைனஸ் இருந்துச்சுன்னா இங்கே ப்ளஸ் பண்ணணும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் இங்கே நம்ம எடுத்து எழுத போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். So one divided by one plus root டூன்னு இருக்குது. ஸோ இது இந்த ஃபஸ்ட்டு நம்பர் மட்டும் எடுத்து நான் இப்போ காஞ்சிகேட் எடுத்து என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அப்போ one divided by one plus root two into one minus root two divided by one minus root two. ஓகேங்களா? இப்போ மேலே இருக்கிற நம்பர்ஸ் மல்டிப்ளை பண்ணால் ஒன் மைனஸ் ரூட் டூ அப்படியே தான் இருக்கும். கீழே இருக்கிற நம்பர் பாருங்க, A plus B into A minus பின்னு இருக்குது. அப்போது ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். So one square minus root two whole square. சரிங்களா? அப்போ கடைசியில் என்ன கிடைக்குது? One minus root two divided by one minus two equal to one minus root two divided by minus one. அப்போ இதோட வேல்யூ வந்து ரூட் டூ மைனஸ் ஒன். ஏன்னா கீழே இருக்கிற மைனஸ் ஒன் மேலே போயிடுச்சுன்னா அந்த ரெண்டுத்தோட சைனும் மாறிடும். இங்கே ப்ளஸ் ப்ளஸ் ஒன்று இருக்கிறது மைனஸ் ஒன்னும், மைனஸ் ரூட் டூங்கிறது ப்ளஸ் ரூட் டூன்னு மாறிடும். அப்போ இதோட வேல்யூ என்னன்னா ரூட் டூ மைனஸ் ஒன். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி இங்கே ஒன் ப்ளஸ் ரூட் டூங்கிறது ரூட் டூ மைனஸ் ஒன்னு மாறிடுச்சு. அப்போ அதே மாதிரி இது என்னவா மாறும் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா, இப்போ one divided by root two plus root த்ரீங்கிறது இங்கே டிவிஷனில் ஒன் ப்ளஸ் ரூட் டூங்கிறது தான் ரூட் டூ மைனஸ் ஒன்னு மாறி இருக்கு. அதே மாதிரி தான் இங்கேயும் root three minus root two. சரிங்களா? இங்கே இது எப்படி இங்கே மாறிச்சோ அதே மாதிரி செகண்ட் நம்பரும் அப்படியே மாற்றி எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் கண்டிஷன்.
இப்போ இருக்கிற வேல்யூலாம் அந்த மாதிரி மாற்றி எழுதிக்கிட்டே போனோம்னா கடைசியில் என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஸோ ஈக்குவல் டு ஃபர்ஸ்டோடது ரூட் டூ மைனஸ் ஒன். அடுத்து இங்கே நடுவில் என்ன சைன் இருக்குன்னு பாருங்க, அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. எல்லாமே ப்ளஸ் தான். சரிங்களா? ஸோ அதனால பிரச்சனையே இல்லை. Plus root three minus root two. அப்போ அடுத்த நம்பர் என்னவா இருக்கும்? இங்கே ரூட் த்ரீ ப்ளஸ் ரூட் ஃபோர்னு இருக்கும். அப்போ அடுத்த வேல்யூ என்னவா இருக்குன்னா ரூட் ஃபோர் மைனஸ் ரூட் த்ரீன்னு இருக்கும். சரிங்களா? So plus etcetera plus last value அதே மாதிரி மாற்றி போட்டு மைனஸ் எழுதிக்கோங்க. Root hundred minus root ninety nine. சரிங்களா? ஸோ இப்படி தான் இந்த சீரியஸ் வந்து நம்ம கான்ஜுகேட்டட் தான் ஃபுல்லாக மாறும். ஸோ இதில் எல்லாத்துலேயும் பாருங்கள், இந்த ரூட் டூ கேன்சல் ஆகும். அடுத்து இந்த ரூட் த்ரீயும் இந்த ரூட் த்ரீயும் கேன்சல் ஆகும். இந்த ரூட் ஃபோரும் அடுத்தது இருக்கக்கூடிய ரூட் ஃபோரும் கேன்சல் ஆகிடும். கடைசியில் இருக்கக்கூடிய இந்த ரூட் நைன்டி நைனும் கேன்சல் ஆகிடும். கடைசியில் நமக்கு என்ன இருக்குன்னா இந்த மைனஸ் ஒன்னும் இந்த ப்ளஸ் ரூட் ஹண்ட்ரடும் இருக்கும். சரிங்களா? ஸோ போன கொஸ்டின்ல நான் என்ன சொல்லியிருந்தேன்னா இந்த நியூமரேட்டர் கேன்சல் ஆயிடுச்சுன்னா இங்கே டினாமினேட்டர் கேன்சல் ஆகும்னு சொன்னோம். அதே மாதிரி தான் இங்கேயும் இங்கே ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய நம்பர் வந்து கேன்சல் ஆகிற மாதிரி வந்துச்சுன்னா இதுல லாஸ்ட்ல இருக்கக்கூடிய நம்பர் கேன்சல் ஆகிற மாதிரி வரும். சரிங்களா? அதாவது லாஸ்ட் வேல்யூல லாஸ்ட் நம்பரா இருக்கிறது. அப்போ கடைசியில நமக்கு minus one plus root hundred இருக்கு. அப்போ என்ன வரும்? மைனஸ் ஒன் ப்ளஸ் டென்னு வரும். ஈக்குவல் டு நைன்னு ஆன்சர் கிடைக்கும். சரிங்களா? ஆப்ஷன் சியில் இருக்கு பாருங்க. ஓகேவா? ஸோ இப்படி தான் நீங்கள் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கான்ஜுகேட் எடுத்து ஃபர்ஸ்ட் வேல்யூ மட்டும் கண்டுபிடிங்க, அது என்ன மாதிரி. சரிங்களா? ஸோ இதுக்கும் இதுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் லாஸ்ட்ல இருக்கிறதுக்கும் பாருங்க. அதே கண்டிஷனை மற்ற எல்லா நம்பர்ஸ்க்கும் அப்ளை பண்ணுங்க. ஈஸியாக நீங்கள் ஆன்சர் போட்டுடலாம். எல்லாத்துக்கும் நீங்கள் போட்டு இந்த மாதிரி சால்வ் பண்ணிட்டு இருக்க தேவையில்ல, அதுக்காக தான் சொல்கிறோம். ஓகே, அடுத்து ஒரு ஷார்ட்கட். இங்கே என்ன இருக்குன்னு பாருங்க. Triple nine double nine five divided by triple nine into triple nine. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான கொஷினை வந்து சால்வ் பண்ண சொல்லி அடிக்கடி கொடுக்குறாங்க. அது நம்ம எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய நம்பர், இங்கே இருக்கக்கூடிய நம்பர், இங்கே இருக்கக்கூடிய நம்பர், இது மூணு சேமாக இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? ஸோ இது மூணு சேமாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கே டினாமினேட்டரில் என்ன இருக்குது? ட்ரிபிள் நைன் இருக்கா? அந்த ட்ரிபிள் நைன் கூட ஒன்றை மைனஸ் பண்ணிடுங்க. ஒன்று மைனஸ் பண்ணோம்னா டபுள் நைன் எயிட். அடுத்து நியூமரேட்டரில் என்ன இருக்குது? டபுள் நைன் ஃபைவ் இருக்குல்ல, அதுல இருந்து ஒன்றை ஆட் பண்ணிக்கோங்க, டபுள் நைன் சிக்ஸ். இதுதான் ஆன்சர். சரிங்களா? அதாவது எந்த கண்டிஷனில் இந்த மூணு நம்பரும் நான் ரவுண்ட் பண்ணியிருக்கல, அந்த மூணு நம்பரும் சேமாக இருந்தால் இந்த ஷார்ட்கட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, அடுத்து என்னென்ன மாடல் இருக்கும். ஸோ லாஸ்ட்ல இந்த ரெண்டு நம்பர் மட்டும் சேமாக இருக்குது அப்படின்னா ஓகேங்களா. ஸோ அதாவது இந்த மாதிரி காம்பினேஷன் முன்னாடி இருக்கிற கொஸ்டின்ல காம்பினேஷன், அப்புறம் இந்த காம்பினேஷன்ல தான் கொடுப்பாங்க. இந்த இங்க இருக்கக்கூடிய நம்பரும், அதாவது ரெட்ல ரவுண்ட் பண்றோம்ல, இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் சேம் நம்பர் கொடுக்கறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. அதனால அது பிரச்சனை இல்லை, பயப்படாத பயப்பட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி இந்த நம்பரும் இந்த நம்பரும் சேமா இருக்குது, அந்த கண்டிஷனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அங்கே டினாமினேட்டரில் என்ன இருக்குன்னு பாருங்கள். இந்த சென்டரில் இருக்கிறது டபுள் நைன் இருக்கா? அந்த டபுள் நைன் எடுத்து எழுதிருக்கேன். அடுத்தது இங்கே முன்னாடி என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? நாலு டைம் நைன் கொடுத்துருக்காங்களா? அப்போ நாலு டைம் ஜீரோ எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்த சென்டரில் இருக்கக்கூடிய நியூமரேட்டர் டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய நம்பரை டிஃப்ரென்ஸ் பாருங்க. டிஃப்ரென்ஸ் என்ன வரும்? இது ரெண்டுத்துக்கும் ஒன் வரும். அந்த ஒன்னை இதுலேருந்து மைனஸ் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ என்ன வரும்? அப்போ நைன் எயிட் நைன் நைன் வரும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் இப்போ செகண்ட் கொஸ்டின் இங்கே நான் எடுத்து எழுதுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இங்கே டிவிஷனில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பர் சேமாக இருந்துச்சு அப்படின்னா டிவிஷனில் என்ன நம்பர் இருக்கோ அதை எடுத்து அப்படியே எழுதணும். ட்ரிபிள் நைன். ஓகேங்களா? அடுத்தது இங்கே முன்னாடி எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ரெண்டு டைம் நைன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு ஜீரோ எழுதிக்கோங்க. மைனஸ் எதை மைனஸ் பண்ணணும்னா இந்த நம்பருக்கும் இந்த நம்பருக்குமான டிஃப்ரென்ஸ். சரிங்களா? ஸோ இதுலேருந்து பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் மைனஸ் பண்ணுங்க, த்ரீ கிடைக்குதா? அப்போ அந்த த்ரீயை இதில் மைனஸ் பண்ணுங்க. ஸோ மைனஸ் பண்ணோம்னா double nine eight nine seven கிடைக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு மாடலும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புரியலாம் ஒரு டைம் ரிவைண்ட் பண்ணி பாருங்க, கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு மாடலான கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் முக்கியமானதான், அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி அந்த ரூட் வச்ச கொஸ்டின் கான்ஜுகேட்லாம் எடுக்கிறது இல்லை, அதுவும் அடிக்கடி கேட்குறாங்க. அதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய மாடல்ஸ்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். Thank you.